நீங்க ரெடியா? சந்தைக்கு வந்தாச்சு ரெடிமேட் வீடு. எலோன் மஸ்கின் டிஜிட்டல் வீடு 8 லட்சத்துக்கு சந்தைக்கு வந்துள்ளது. வலிமையானது, பாதுகாப்பானது. ஏனென்றால் எடை இல்லை. முழு வீட்டையும் காரில் வாங்கி வந்து ஒரே நாளில் அஸ்திவாரம் உட்பட அனைத்தும் பொருத்திவிடலாம். நிலநடுக்கம், வெள்ளம் என எதுவும் பாதிக்காது. நானோ பாதுகாப்பு வசதி உள்ளது. நீங்கள் ஒருபோதும் கரண்ட் கட்டணம் மற்றும் தண்ணீர் கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை. மின்வெட்டு இருக்காது. எந்த வெப்பத்திலும் உள்ளே குளிர், எந்த குளிரிலும் உள்ளத்தில் சூடு. வேண்டுமானால் அவ்வப்போது தேவையான இடங்களுக்கு எடுத்துச் சென்று பொருத்திக் கொள்ளலாமாம். என்ன நண்பர்களே, சூப்பராயிருக்குதா?